Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா க்ளீனிங் வீடியோவும் இருக்குங்க. இது வந்து சித்திரக்கனிக்கு முதல் நாளும் சித்திரக்கனி அன்றைக்கும் எடுத்த வீடியோ தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதையுமே நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்திரக்கனிக்கு முதல் நாள் வந்து க்ளீனிங் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேங்க. ஒட்டடையெல்லாம் அடிச்சிட்டு இருக்கேன். ஜன்னல் அந்த கபோர்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. டஸ்ட்டு வந்து என்ன தான் க்ளீன் பண்ணாலும் டஸ்ட்டு வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க. எல்லாமே ஒட்டடை அடித்ததுக்கப்புறமேட்டு பெட் ஸ்ப்ரெட்டுமே வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜைங்கும் போது இந்த மாதிரி க்ளீன் பண்ணாதாங்க நமக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதனால் இந்த பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் மாற்றி வேறு மாற்றும் போது தான் நமக்கு வந்து அந்த ஃபெஸ்டிவல் வைப்பே கிடைக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம்லாம் க்ளீன் பண்ணி அடிச்சுங்க. அதோட பெட் ஸ்ப்ரெட் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ரூம் வந்தாச்சு. அதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜன்னல் கபோர்டு எல்லாமே ஒட்டடை அடிச்சுக்கலாம். நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டே வேலை செய்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுங்க. அது வந்து நம்ம வந்து ஹெல்ப் இல்லாமல் ஒருத்தியே செய்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். இதுவே நம்ம வீடியோ இல்லாமல் வந்து வேலை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக செஞ்சு முடிச்சிருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே ரூம்லலாம் வந்து ஒட்டடை அடிச்சாச்சுங்க. அதோட பெட் ஸ்ப்ரெட்டை வந்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுறேன். மேலே ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு எல்லாம் ஒன்றா வந்து ஈவினிங் ஆன் பண்ணி விட்டுறலான்னு சொல்லிட்டு சும்மா ஜஸ்ட்டு வாஷிங் மிஷினில் போட்டுட்டு மேலே வந்தாச்சுங்க. இப்போ வந்து மேலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடை அடிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் வந்து அதையுமே பெட் பெட் ஸ்ப்ரெட்டை வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க. ஒட்டடையெல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறமேட்டு நமக்கு க்ளீனிங் டஸ்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு வீடு கூட்டி வீடு துடைக்கிற வேலை தாங்க. வீடு துடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸி தாங்க. இந்த டஸ்டிங்கு இந்த வீடு கு பெருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பான வேலை. இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் ஈஸியாக தொடச்சி முடிச்சிடலாம், குயிக்காகவும் தொடச்சிடலாம். மேலே ரூமில் பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ கீழே வந்தாச்சு. பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடையெல்லாம் அடிச்சிட்டேன். இப்போ பூவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் துடைக்கிற வேலை இருக்குங்க. விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் விளக்கி வச்சுருவேன். அதனால் விளக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வந்து தனியாக எடுக்க எடுத்து வைக்க போகிறேன்.
இப்போ பூஜை சாமான்லாம் தேய்க்க போட்டாச்சுங்க. இப்போ ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து துடைக்க ஆரம்பிச்சிடலாங்க. குயிக்காக ஒரு ரெண்டே நிமிஷத்தில் துடைச்சி முடிச்சுட்டு அந்த பூஜை ரூம் வந்து அந்த மேடையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். இதுக்காக தனியாக ட்ராவெல்லாம் எங்களுக்கு செய்ய தேவையில்லைங்க. ஏன்னா படையல் போடுறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மேடையாக தான் இருக்கும். பூஜை ரூமுமே கொஞ்சம் பெருசு தான். இப்போ அதையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டோன்னா பார்க்குறதுக்கு வந்து இந்த நீட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. வீடு ஃபுல்லாக வந்து நம்ம வீடு மாப்பு போட வேண்டிய வேலை தான். அதையுமே வந்து போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் எனர்ஜியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லோ ஆகிடுச்சு தான். ஏன்னா வந்து ஃபுல் டே வந்து க்ளீனிங் ஒர்க்கு இது எல்லாமே பார்த்துட்டு இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் எனர்ஜி லோவாகுதாங்க. வேறு வழி இல்லை, நம்மளை நாமே வந்து மோட்டிவேட் பண்ணிவிட்டு செய்ய வேண்டியதாக தான் இருக்கும். இந்த வீடெல்லாம் துடைச்சதுக்கப்புறமேட்டு பெட் ஸ்ப்ரெட் போடுற வேலை இருக்குது பார்த்திங்களா, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய வேலை தான். பெட் ஸ்ப்ரெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கையோடு மாற்றி விட்டுட்டா தாங்க வீடு க்ளீன் பண்ண மாதிரி தெரியும், இல்லைன்னா க்ளீன் பண்ணாத மாதிரியே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெட் ஸ்ப்ரெட்டும் மாற்றி விட்டுட்டேன். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ மே கீழேயும் வந்து பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் போட்டு விட்டுடலாம். இப்போ அடுத்து வந்து ஈவினிங் தாங்க நான் வேலை வந்து கண்டினியூ பண்ண போகிறேன். ஈவினிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் வந்து தேய்ச்சி வச்சுட்டேங்க. அதுக்குமே வந்து பொட்டெல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பூஜை ரூமில் வைக்க வேண்டிய முக்கணிகள் தான் அவங்க வந்து தட்டில் எடுத்து வச்சுட்ருக்குங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். மா, பலா, வாழை, அது கூடயே நகை, பணம், கொஞ்சமாக பூ, கண்ணாடி. ரொம்ப பேசிக்கான திங்ஸ் தாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிறதுனால வச்சுக்கலாம். நான் வந்து இந்த பேசிக் திங்ஸ் தாங்க எப்போவுமே வைப்பேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சாச்சுங்க. பூஜை ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூவுமே வச்சாச்சு. சரி, சண்டே வந்து ரொம்ப ஹரிபரியாக இருக்கும், அதனால் நைட்டே இது எல்லாமே செட் பண்ணி விட்டுட்டேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு பூஜை ரூம் இந்த மாதிரி தான் இருக்குங்க. அப்போ காலையில் எந்திரிச்சோம் அப்படி உடனே வந்து கனி காணுதல்னு சொல்லுவாங்களா, எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கனி பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து நமக்கு நல்லா தான் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பூஜை ரூமெல்லாம் இந்த மாதிரி செட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து சண்டே மார்னிங் தாங்க கண்டினியூ ஆகுது. வந்து பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் தாங்க முதல் பொருள் தான் வாங்கியிருக்கோம். பால் வாங்கியாச்சு, அது அடிஷ்னலாக வந்து உப்பு மஞ்சத்தூள் வந்து வாங்கியாச்சு. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வச்சாச்சுங்க. இப்போ கனி காணுதல் வேலையும் முடிஞ்சிருச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க இட்லி தான் செய்ய போகிறேன். மதியம் வந்து நமக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால காலையில் வந்து இட்லியை தான் செஞ்சுருக்கேன். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா அரசணிக்காவும் முள்ளங்கி போட்டு சாம்பார் தாங்க செஞ்சுட்டு காலையிலே ஒரு வழியாக சாம்பார் செஞ்சுட்டோன்னா மற்ற வேலைகளெல்லாம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பாயசம் தான் செய்ய போகிறேன். அவல் பாயசம் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு தேவையான அளவு எடுத்து வறுத்துக்கலாங்க. இந்த பாயசம் பார்த்திங்கன்னா குயிக்காக ஒரு கால் மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க.
நான் இன்றைக்கி திராட்சையெல்லாம் எதுவுமே சேர்த்துலங்க, வெறும் முந்திரி பருப்பு மட்டுமே வறுத்து சேர்த்துக்கிறேன். பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நீங்கள் இந்த பாயசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவப்பு அவலில் கூட செய்யலாங்க. நான் இன்றைக்கி வந்து வெள்ளை அவலில் தான் இருந்தது, அதை வச்சு செய்ய போகிறேன். அதே நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் வந்து கொஞ்சம் கெட்டி அவல் தாங்க. இதையுமே வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து விட்டுற போகிறேங்க. நல்லா பொரி மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா நெய்யிலே வறுத்து விடுங்க. மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. பார்த்திங்க அப்படின்னா அவல் நல்லா பொரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் தண்ணியெல்லாம் சேர்க்கலங்க, அப்படியே சேர்த்துட்டேன். தண்ணி சேர்க்காம சேர்த்தா தான் நல்லா பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முக்கால் லிட்டர் பால் வந்து சேர்த்தாச்சு. அவல் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா சுற்றி ஆடை மாதிரி வரும், அதையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அவல் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான அவல் பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரையில் வெல்லம் சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் திரிஞ்சு வராது. இப்போ நம்ம ரெடி பண்ண பாயசத்தை வந்து நெய்வேத்தியமாக பூஜை ரூமில் வச்சாச்சுங்க. இப்போ பூஜை பண்ணிடலாம். தமிழ் வருடப்பிறப்பு முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா அவல் பால் பாயசம் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா தித்திப்பான நாளாக இன்றைக்கி தொடங்கணும், மங்களகரமாக இருக்கணும். இப்போ விளக்குமே பற்ற வச்சுட்டு நம்ம பூஜையை வந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சவு சவு கூட்டு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு சவு சவு வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பெருங்காயம், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு மூணு பல் பூண்டு, இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெ பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி வதங்குற டைமில் ஒரு கால் மூடி தேங்காய், மூணு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. நம்ம வேக வச்சுருந்த சவு சவ்வையுமே இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சுவையான சவு சவு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நமக்கு தண்ணி தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சமே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கூட்டு வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கூட்டு போய் ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டு வடையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இந்த வடை ரெசிபி வந்து நிறைய டைம் என் வீடியோலேயே காமிச்சிட்டேங்க. என் பாயசம் வடை தான் என்னோடய வீடியோவில் நிறைய இருக்கும். அதனால் இந்த வாட்டி எதையுமே நான் ஷேர் பண்ணிக்கல.
சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க்குமே செஞ்சுட்டு இருந்தேங்க. வடை போட்டுட்டு அதை அதை வெந்துட்டுருக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாத்திரம் தேய்ப்பேன். கிச்சன் கவுண்டர் டாப் வந்து தொடச்சி விடுவேன். அப்பப்போ அந்த அடுப்புமே தொடச்சி விட்டுருவேன். இந்த மாதிரி தாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளோட சித்திரக்கனி லஞ்ச் வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கேங்க. கேரட் பீன்ஸ் பொரியல், சௌச்சௌ கூட்டு செஞ்சுருக்கேங்க, அவல் பாயசம், வடையும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வந்து காலையிலே வச்சாச்சுங்க. ரசம், ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன், அவ்வளோதான். தயிர் இருக்குது. இப்போ வந்து இப்போ வந்து நம்ம இலை போட்டுட்டு லஞ்ச் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. பலாப்பழம் வச்சுருக்கேங்க. பலாப்பழம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது கூட வந்து வடை, சௌச்சௌ கூட்டு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். பசங்களுக்கு வந்து சௌச்சௌ காய் பிடிக்காதுங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா டக்குன்னு சாப்பிட்டுட்டாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் செஞ்சுருந்தேன். சுட சுட ஒயிட் ரைஸ், அது கூடயே நம்ம வச்சுருந்த சாம்பார், எல்லாமே வந்து சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. ரொம்ப சிம்பிளான லஞ்ச் மெனு தான். இதுவே போதும். இதுக்கு மேலே செஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. இந்த அவல் பாயசமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டெம்டிங்காக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான லஞ்ச் மெனு அன்றைக்கி நான் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.